அன்பு நெஞ்சங்களுக்கு எனது இனிய வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோவிலே இந்த நடப்பு குரோதி வருஷம் குரு பெயர்ச்சி, அதாவது 2024-25 ஆண்டுக்குடைய இந்த குரு பெயர்ச்சி 1/5/2024 அன்று இந்த ரிஷப ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை மட்டும் இந்த வீடியோவிலே நாம் காண இருக்கிறோம். பொதுவாக கோச்சார பலன்கள் என்று சொன்னால் அது ஒருவருடைய ஜாதகத்திற்கும் இந்த கோச்சார பலனுக்கும் சின்ன ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, மதி, கதி, விதி அப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க சாஸ்திரத்தை. 40 வயசு வரைக்கும் கோச்சார பலன் நல்ல ஸ்ட்ராங்கா வேலை செய்யும். 40லிருந்து 80 வயது வரைக்கும் தசாபுக்தி பலன் ஸ்ட்ராங்கா வேலை செய்யும். 80க்கு மேல விதி ஸ்ட்ராங்கா வேலை செய்யும் அப்படின்றது தான் பொதுவான ஒரு கான்செப்டா இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி நாள்ல அன்றைய ஒரு கிரக நிலையை பார்க்கும் பொழுது கடக லக்ன வேலையில இந்த குரு பெயர்ச்சி நடக்குது. அந்த கடக லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல கேதுவும், லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சந்திரனும், 8ஆம் இடத்துல சனியும், 9ஆம் இடத்துல செவ்வாய் ராகு புதனும், இதே போல லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும், ரிஷப ராசியில அதாவது ஜென்மத்துல குருவும் இருப்பது போன்ற அந்த அமைப்பு அன்றைக்கு இந்த குரு பெயர்ச்சி அன்று இருக்கிறது. இதன் அடிப்படையில ஒரு ராசியை 120 அம்சமாக பிரித்து பலன் சொல்லும் என்னுடைய விம்சத் உத்தர சதாம்சம் என்னும் இந்த புதிய பலன் காணும் கலியுக ஜோதிட முறையிலே உங்களுக்கு இன்று இந்த ரிஷப ராசியின் பலனை கூற இருக்கிறேன். இந்த ரிஷப ராசிக்கு ஜென்மத்திலே குரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். பொதுவா ஜென்மத்தில குரு இருந்ததுன்னா அந்த காலத்து பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க, ஜென்ம குருவில் ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுபவ சாஸ்திரம் ஜோதிட பலன்களை அந்த காலத்துல சித்தர்களும் முனிவர்களும் யோகிகளும் ஜோதிட பண்டிதர்களும் பாடல்களாகத்தான் ஏடுகளிலும் பாடல்களாக வாக்கு மொழியாகவும் வழி வழியாக சொல்லி வந்த விஷயங்கள் தான் நமக்கு ஆதாரங்களாக இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு அந்த பண்டைய பாடல்களை சொன்னால் இன்றைய இருக்கிற யதார்த்த உலகிலே எளிதில் அனைவரும் புரிந்து கொள்ள முடியாது என்பதற்காக நாம் அதை எளிமைப்படுத்தி ஜோதிடர்கள் அனைவரும் சொல்லுகின்றார்கள். அதிலும் இன்றைக்கு இந்த திருக்கணித முறை வந்த பிறகு கணிக்கின்ற முறையே கம்ப்யூட்டருக்கு போயிடுச்சு, சாஃப்ட்வேரா எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. அதுல அந்த லகிரி கணித முறையில கணிச்ச இந்த ஜாதக அடிப்படையில இதுக்கு முன்னால கொஞ்சம் முன்னால பார்த்தீங்கன்னா அந்த கோச்சார பலன், அதாவது இந்த குரு பெயர்ச்சி பலன், அந்த குரு பெயர்ச்சி கட்டம் அந்த அடிப்படையில தான் இப்ப இதுல இந்த பலனை சொல்றேன். இதுல அந்த ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால பொதுவா இடமாற்றம், அதுபோல சிலருக்கு இந்த பொருளாதார நஷ்டங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி இந்த 12ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறதுனாலையும் இந்த இடமாற்றமும் பண நஷ்டமும் இருக்கு. சிலருக்கு பொருளாதார ஏற்றமும் இந்த சில ஆபரணங்கள் இது போன்ற சேர்க்கைகள் இதெல்லாம் கூட இருக்கு. இந்த ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால பொதுவா அதாவது எப்படின்னா ஒரு பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம். அது மாதிரி வயிறு சம்பந்தமான நோய்கள் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனே எல்லாருக்கும் வயிற்று வலி வந்துடும் அல்லது வயிற்றுல ஏதாவது ஒரு கேஸ்ட்ராலஜி பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு அந்த ஜாதக ரீதியில் குரு ஆறுக்குடையவனாக இருந்து அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டுமே இது போன்ற விஷயங்களை ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி இப்படியாக இருக்குமா என்று பார்த்து கொள்ள வேண்டும்.
அதுபோல கட்டுப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பொதுவா அதாவது ஒரு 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 அவமானப்படக்கூடிய ஒரு நிலையும் அதற்கான ஒரு கட்டுப்படக்கூடிய ஒரு நிலையுமாக இந்த ஆண்டு சில அனுபவங்கள் ஏற்படலாம். அது மாதிரி இந்த 11ஆம் இடத்துல, ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. அதே வீட்டிலேயே ராகுவும் புதனும் இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல பொருளாதார ஏற்றமும், மனைவி வழியில லாபங்களும், பூமி வகை லாபங்களும், அது மாதிரி சுகமான ஒரு அனுபவங்களும், அந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல டீல் பண்றவங்க, பொதுவாக அந்த அரிசி வியாபாரம், இந்த மாதிரி தானிய வியாபாரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம் இதெல்லாம் கூட இந்த வருஷம் நடக்கும். அது மாதிரி மனைவி மக்களோட சுகமாக மகிழ்ச்சியாக இந்த ஆண்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ரிஷபராசிக்காரவங்களுக்கு. குறிப்பா ரிஷபராசிக்கு 5ல கேது இருக்கு. இந்த புதன் வீட்டுல கன்னி ராசியில கேது இருந்ததுன்னா, அதாவது ரிஷபராசிக்கு 5வது ராசி கன்னி ராசி. அது என்ன சொல்லுவாங்க பொதுவா, கன்னியில கேது நின்னா கடல் தண்ணியும் வத்தி போகும். அது மாதிரி இந்த ராசிக்காரவங்களுக்கு ஒருவேளை வம்பு வழக்குகள் இருந்தால், எதிரிகள் இருந்தால், அது சம்பந்தமான சில பய உணர்வுகளை தூண்டும். என்னமோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்ற ஒரு வைப்ரேஷன் இருக்கும் மைண்ட்ல. அந்த நான் சொன்ன மாதிரி, முதல்ல சொன்ன மாதிரி மற்ற சில கிரகங்களின் அடிப்படையில் வயிறு சம்பந்தப்பட்ட நோய் இருக்கும்னு சொன்ன மாதிரி இருதய சம்பந்தப்பட்ட, காது சம்பந்தப்பட்ட, சிலருக்கு பல்லு சம்பந்தப்பட்ட நோய்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி இந்த புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த வருஷம் கொஞ்சம் சிலருக்கு, அதாவது அவங்க ஜாதகத்திலேயே புத்திர தோஷம் கடுமையாக இருக்கிறது என்றால் மட்டுமே, அந்த புத்திர ஸ்தானாதிபதி தசாபுக்தி நடந்தால் மட்டுமே, அவர்களுக்கு 40 வயதிற்குள் உள் இருந்தால் மட்டுமே. பொதுவாக குழந்தை பெற்றுக்கிறதுனாலே பொதுவாக ஒரு 25-30 வயசுலனா இப்போ மேரேஜ் எல்லாம் பண்ணிடுறாங்க. அதுலேருந்து இந்த 40 வயசுக்குள்ளர கொஞ்சம் டிலேடு பர்த் இருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த ரிஷபராசியில குரு இருக்கிற நேரம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஃபெயிலியர்ஸ் ஏற்படும். கவலை வேண்டாம். அதுக்குரிய பரிகாரங்களை கடைசியில சொல்றேன், அதையும் பண்ணுங்க.
நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால அந்த இடமாற்றங்கள், சில நிலை மாற்றங்களும் கூட ஏற்படும். சிலருக்கு இந்த வம்பு சண்டை, அதனால ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வம்பு வழக்குகளில் போய் மாட்டிக்கிறாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பொதுவாக பொருளாதாரம் இந்த வருஷம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் மந்த நிலையாக தான் இருக்கும். அதுக்காண்டி பொருளே கிடைக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. கொஞ்சம் போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்பேர் பண்ணா கொஞ்சம் சிக்கல் இருக்கும். போன வருஷம் விரயங்கள் ஜாஸ்தி இருந்திருக்கும், இந்த வருஷம் வரவிலேயே கொஞ்சம் மந்தம் இருக்கும். அது மாதிரி 10ஆம் இடத்துல, அந்த ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஒரு பழமொழியே உண்டு பழைய பாடல்ல, பத்திலே சனி வந்தால் பதிகொண்டு அலையச் செய்யும்னுவாங்க. இந்த வேலை வெட்டிக்கு அலையிறவங்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க, கொஞ்சம் முயற்சிகள் பண்ண வேண்டியிருக்கும். கடினமான முயற்சிகளுக்கு பின்னர் வேலை கிடைக்கும். சிலருக்கு வேலை அரசாங்க வேலையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆட்டம் காணும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுவது நல்லது. அதே மாதிரி சிலருக்கு அவமானப்படுத்தக்கூடிய சில சம்பவங்கள் தொழிலில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் கொஞ்சம் நாணய குறைவுகளோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையினால ஒரு சப்ளை, ப்ராடக்ட் சப்ளைல ஒரு பிரச்சனையோ அல்லது பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனையோ ஏதோ ஒரு வகையில, இது அவங்கவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடலாம். அப்படி ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் அசட்டையா இருந்துடக்கூடாது, ஜாக்கிரதையாக டீல் பண்ணி கொள்வது நல்லது. வெளிநாட்டு யோகங்கள் சித்திக்கும். யூபிஎஸ்சி தேர்வு எழுதணும்னு நினைக்கிறவங்க, ஐஏஎஸ் தேர்வு எழுதணும்னு நினைக்கிறவங்க, அல்லது அரசு சம்பந்தப்பட்ட அந்த எக்ஸாம்ஸ் அட்டன் பண்றவங்கெல்லாம் ரொம்ப கடுமையா படிக்கணும். கொஞ்சம் இந்த வருஷம் நல்ல ஞானம் இருக்கும். அதாவது படிக்கிறது பார்த்தீங்கன்னா, நான் சொல்லும்போது என்னத்தையோ ஜோசியர் சொல்றாரு, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு தோணும். எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது தான் தெரியும் நான் சொன்னதனுடைய விளைவு. எனவே அதில் கொஞ்சம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி ரொம்ப ஆழமாக உறுதியாக புரிந்து கல்வி கற்க வேண்டும். இந்த ஆண்டு இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு மட்டும் நான் சொல்றேன்.
அதே மாதிரி பக்தி ஈடுபாடு நல்லாவே இருக்கும். ஏன்னா நிறைய சோதனை வந்துட்டாலே மனுஷன் கடவுள் நினைக்க ஆரம்பிச்சிடலாம் இல்லையா, அந்த அடிப்படையில். ஸோ உங்களுக்கு பரிகாரமாக ஒரே பரிகாரம் என்னன்னா, இந்த வருஷம் வடக்கு பார்த்த பைரவர் அல்லது தெற்கு பார்த்த பைரவர். ரொம்ப சிறப்புன்னா தெற்கு பார்த்த பைரவர். பெரும்பாலும் வடக்கு பார்த்த பைரவர் எங்கே இருக்காது. அதனால தெற்கு நோக்கி நிற்கக்கூடிய பைரவர் சன்னதி எங்க இருக்கோ அது ஒரு குரு அம்சமான ஒரு பைரவர். அந்த கால பைரவர் சன்னதியில நீங்க அவருக்கு ஒரு மஞ்சள் நிற மாலை, அதாவது சம்பங்கி பூ, அந்த இது மஞ்சள் செவந்தி பூ, அதே மாதிரி முல்லைப்பூ, இதில் ஏதாவது ஒரு பூக்களை அணிவிச்சு ரெட்டை விளக்கு நெய் விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து ஒரு சிறப்பு அர்ச்சனை, பைரவ சகஸ்ரநாம அர்ச்சனை. இதை வியாழக்கிழமையில பண்றது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை காலையில உட்காலத்துல 9 மணிக்கு முன்னால பண்ணுனா ரொம்ப விசேஷமான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த மஞ்சள் கனக புஷ்பராக மோதிரம், அத ஐம்பொன்ல அவங்களுடைய வலது கரத்துல, ஆண்களாக இருந்தால் வலது கரத்துல இண்டெக்ஸ் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க, குரு விரல், ஆள்காட்டி விரல்னு சொல்லுவாங்க. அந்த விரல்ல அணிஞ்சுக்கிட்டா வெகு சிறப்பான பலன்களை அடையலாம்.